ஆக்கமும் ஊக்கமும் தந்து முன் முன்மொழிந்து என்னை இயக்கி சென்று கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
பூமி வந்து எல்லாத்தையும் புதுப்பிச்சுக்கும், தண்ணியை புதுப்பிச்சுக்கும், மண்ணை புதுப்பிச்சுக்கும், மரங்களை புதுப்பிச்சுக்கும், உயிரினங்களை புதுப்பிச்சுக்கும். இருக்கிற தண்ணி எட்டு மாசத்துலயே முடிச்சிட்டோம். இருக்கிற மண்ணோட வளங்களை எட்டு மாசத்துலயே முடிச்சிட்டோம். இருக்கிற எல்லா உற்பத்தி பொருள்களும் எல்லாத்தையுமே எட்டு மாசத்துலயே முடிச்சிட்டோம். அப்ப நாலு மாசத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நாலு மாச கடனை வந்து வருங்கால தலைமுறைகள் இருக்கா பாருங்க, இந்த குழந்தைகள்கிட்ட உள்ள அந்த ரிசோர்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எதிர்கால சந்ததியோட வருங்காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நல்லூருங்கிற கிரா ஊரில் ஒரு அரசு பள்ளியில் நாங்கள் மரக்குழந்தைகள் வைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கோம், நீங்கள் வந்து அந்த மரக்குழந்தைகள் கொடுக்கணும்னாங்க. நம்ம வழக்கம் போல் வந்து பார்வையிடுறதுக்கு வந்தோம். நம்ம என்ன சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி அந்த வேலைகளை ஆசிரியர் பெருமக்கள் களத்தில் நின்னாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு கிடைச்சிருக்க ஆசிரியர்களை கொண்டாடணும். இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்கிறதுல நீங்கள் எல்லாம் பெருமை கொள்ளணும். இந்த அம்மாவால் என்ன செய்ய முடியும்? ஒரு குழந்தைய இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியும். அந்த குழந்தைக்கு இந்த உலகத்தையே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஆசிரியர்களால் மட்டும்தான் முடியும். இந்த உலகத்தில் யாரெல்லாம் பெரிய தலை சிறந்த இங்கே விஞ்ஞானிகளாக, ஞானிகளாக, மகான்களாக வாழ்ந்திருக்காங்களோ அவங்க அந்த உச்சத்தை அடைஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அவங்களுக்கு கிடைச்ச ஆசிரியர்.
இந்த நிகழ்வு கொண்டாடுவதற்கான காரணம் பெண் நிறுவனத்தார் அவர்கள் நமக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்ததுனால இங்கே வேலி அமைத்து தந்து க மரக்கன்றுகளாக வாங்கி தந்திருக்கார்கள். அதனால அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்த அதான் அது அடுத்தாற் போன்று நமக்கு கண்கள் கன்றுகள் எல்லாம் இலவசமாக தந்திருக்கின்ற மரராஜா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த விழாவிற்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து முன் முன்மொழிந்து என்னை இயக்கி சென்று கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அதேபோல மாணவ செல்வங்கள் மிக அற்புதமாக செயல்படுகிறார்கள். அவர்கள்தான் இந்த கன்றை வளர்க்க போகிறார்கள். அதனால் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன் என்று சொல்வதில் இந்த விழா கொண்டாடுவதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் இன்று ஆசிரியர் ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினத்தன்று பல மரக்கன்றுகளை வைக்கிறோம். அது வந்து நாம் வந்து நம்முடைய சுற்றுச்சூழலை மிக சிறப்பாக வந்து அமை அமைத்து தரும். அதாவது வந்து எவ்வளவு அதாவது வந்து எவ்வளவு பொருள்களை கொடுத்தாலும் இந்த மரக்கன்று நடுவதற்கு ஈடு இணையாகாது. அதை உணர்ந்தவர்கள் மட்டும்தான் இங்கே வந்திருக்கார்கள். அவர்களை நான் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்த இன்னைக்கு ஒரு ஆசிரியர் தினம். இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் இந்த நிகழ்ச்சி வந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்மளுடைய மரம் அறக்கட்டளையுடைய நிறுவனர் ராஜா அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை இந்த பள்ளிக்கூடத்துக்காக ஒருங்கிணைத்து வேலி அமைத்து கண்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பெல் நிறுவனத்தார் மற்றும் மாணவர்கள் எல்லோருக்கும் இந்த என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நான் வந்து ஒரு மாதத்துக்கு எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் தேவைப்படுது, வீட்டுக்கு தேவைன்னா பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கணும். ஆனால் பதினஞ்சாயிரம் ரூபா தேவைப்படுற எனக்கு பத்தாயிரம் ரூபா கிடைச்சிச்சா வாழ முடியுமா? வாழவே முடியாது, கடன் தான் வாங்கணும். அது மாதிரி இப்போ பூமி என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமி வந்து எல்லாத்தையும் புதுப்பிச்சுக்கும். தண்ணியை புதுப்பிச்சுக்கும், மண்ணை புதுப்பிச்சுக்கும், மரங்களை புதுப்பிச்சுக்கும், உயிரினங்களை புதுப்பிச்சுக்கும். ஆனால் இந்த வருடம் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருடங்களாக இந்த வருடம் என்ன நடந்திருக்குன்னா, நம்ம எட்டு மாதத்துக்குள்ளே புதுப்பிச்சுக்கிட்டக்கூடிய எல்லா ஆற்றலையும் பயன்படுத்திட்டோம். ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதியோட முடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இருக்கிற தண்ணி எட்டு மாசத்துலயே முடிச்சிட்டோம், இருக்கிற மண்ணோட வளங்களை எட்டு மாசத்துலயே முடிச்சிட்டோம், இருக்கிற எல்லா உற்பத்தி பொருள்களும் எல்லாத்தையுமே எட்டு மாசத்துலயே முடிச்சிட்டோம். அப்ப நாலு மாசத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நாலு மாச கடனை வந்து வருங்கால தலைமுறைகள் இருக்கா பாருங்க, இந்த குழந்தைகள்கிட்ட உள்ள அந்த ரிசோர்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு நெருக்கடியில நம்ம சூழல் இருக்குது. எனவேதான் சொல்றோம், எதிர்கால சந்ததியோட வருங்காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் அந்த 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 வாழ்க்கையில ஓசி வாழ்க்கை, என்ன சரியா சொல்லணும்னா அவங்களோட எதிர்காலத்தை திருடி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எனவே இந்த சூழலை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது. எனவே இந்த விஷயங்களை நம்ம நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணும். எனவே இளைஞர்களை, மாணவர்களை அதை நோக்கி நகர்த்த வேண்டும். இந்த சூழல் விஷயங்கள் என்பது தனிநபர் விஷயம் அல்ல, ஒரு கூட்டு செயல்பாடு. இந்த கூட்டு செயல்பாடுக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகம், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இந்த பெல் நிர்வாகம் மற்றும் இந்த ஏற்பாடை தொடர்ந்து பல இடங்களில் முன்னெடுக்கக்கூடிய நண்பர் தோழர் மரம் ராஜா அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சந்தோஷம். இன்னைக்கு என்ன நாள்மா? ஆசிரியர்கள் தினம். அற்புதமான ஒரு நாள். இந்த நாளோட மகிமையில ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லி இந்த நிகழ்வை நம்ம ஆரம்பிச்சிருவோம். மரக்கண் மரக்குழந்தைகளை பூமி தாய் மடி அமர்த்துற வேலையை செஞ்சிருவோம். இன்னைக்கு இந்த உலகத்துல ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா என்ன, எதை சொல்லுவாங்கன்னா தாய்மையை சொல்லுவாங்க இல்லையா? அம்மா தானே இருக்கிறதே உச்சம்னு சொல்றாங்க. அம்மாவால என்ன செய்ய முடியும்? ஒரு குழந்தையை இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியும் இல்லையா? இந்த அம்மாவால என்ன செய்ய முடியும்? ஒரு குழந்தையை இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியும். அந்த குழந்தைக்கு இந்த உலகத்தையே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஆசிரியர்களால் மட்டும்தான் முடியும். இன்றைய தினம் இங்க வைக்க போற இந்த மரக்குழந்தைகள்ல அரிய வகை அழிவு நிலையில் உள்ள என்டேஞ்சரஸ் ட்ரீஸ்னு சொல்லக்கூடிய அழிவு நிலையில் உள்ள பாரம்பரிய மரங்களை இங்க வைக்க போறோம். நம்ம பள்ளிக்கூடத்துக்குள்ள எல்லா மரமுமே அற்புதமான மரம். நான் சொல்றேன் பாருங்க. சிவகுண்டலம், இலுப்பை, புன்னை, பூவரசு, பூதகரப்பான், வேம்பு, பாதாம், புன்னை, மந்தாரை, கொடுக்காப்புளி, மகோகனி.
இது மாதிரி அருமையான மரங்களெல்லாம் இங்கே கொண்டு வந்து வைக்க போகிறோம். இதுக்கு நோக்கம் என்ன தெரியுங்களா? அழிவு அழிவு நிலையில் உள்ள பாரம்பரிய மரங்களை மீட்டெடுக்கணுங்கிறது மரம் அறக்கட்டளையோட நோக்கம். உங்ககிட்ட இப்போ நான் வேண்டுகோளாக வைக்கிறது என்னன்னா, இந்த ஒவ்வொரு மரம் இன்னைக்கு நீங்கள் வைக்க போகிற ஒவ்வொரு மரக்குழந்தையும் உங்களுடைய பொறுப்புல நீங்கள் ரெண்டு பேரோ மூணு பேரோ சேர்ந்து இதை வைக்க போறீங்க இல்லையா, அந்த ரெண்டு பேரோ அல்லது ஒரு நபரோ இது என்னோட மரம், இதை நான் வளர்ப்பேன், இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நான் போற வரைக்கும் இந்த மரத்தை வளர்க்குறது என் பொறுப்பு அப்படின்னு நீங்க உறுதி எடுத்துக்கணும். இன்னைக்கு எடுத்துக்கலாமா? மகிழ்ச்சி. நீங்க தான் பொறுப்பு. தினசரி இதுக்கு தண்ணி ஊற்றப்படுதா அப்படின்னு நீங்க பார்க்கணும். அப்படி ஊற்றப்பட்டிருக்குன்னா சந்தோஷம், ஊற்றப்படலைன்னா ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட சொல்லலாம், அல்லது நீங்களே நீங்க கை கழுவுற சாப்பிட்டுட்டு கை கழுவுற தண்ணியை அதை கொண்டாந்து ஊற்றலாம். நல்ல பெரிய குழி எடுத்திருக்கோம். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி விட்டா போதும். இந்த மரக்குழந்தைகள் எல்லாம் ஐந்து வருடங்கள் நம்ம பண்ணையில வளர்ந்த மரக்குழந்தைகள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எல்லாமே அஞ்சு வருஷம் நாலு வருஷம் ஆறு வருஷம் வளர்ந்த மரக்குழந்தைகள். பூமியில வச்சு ஒரே வருஷத்துல இருபது அடிக்கு போயிடும். இருபது அடி உயரத்துக்கு இந்த மரமெல்லாம் போயிடும். அடுத்த வருஷம் ஆசிரியர் தினத்தன்னைக்கு இதே இடத்துக்கு நான் வர்றேன், நீங்க பாருங்க, இதெல்லாம் இருபது அடி மரமா இருக்கும். அப்படியாப்பட்ட அற்புதமான காரியத்தை இங்க நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்வதற்கு எங்களுக்கு மரம் அறக்கட்டளைக்கு உதவிய பிஹெச்இஎல் எம்ப்ளாயிஸ் ஒர்க்கர்ஸ் அசோசியேஷன் அறக்கட்டளை அவங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க தான் முதல்ல நம்மளை வந்து சந்திச்சாங்க. அவங்க தான் வந்து ஐயா அந்த மாதிரி ஏற்கனவே அவங்களோட நம்மளுக்கு தொடர்பு இருக்கு, அவங்களோட பயணிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த முறை வந்து அவங்க நம்மளை தொடர்பு கொண்டு நல்லூருங்கிற கிரா ஊரில் ஒரு அரசு பள்ளியில் நாங்கள் மரக்குழந்தைகள் வைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கோம், நீங்கள் வந்து அந்த மரக்குழந்தைகள் கொடுக்கணும்னாங்க. நம்ம வழக்கம் போல் வந்து பார்வையிடுறதுக்கு வந்தோம். நம்ம என்ன சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி அந்த வேலைகளை ஆசிரியர் பெருமக்கள் களத்தில் நின்னாங்க. நம்ம வந்து மூணு நாலு நாள் நாம் இங்கே வந்தோம். அதுக்கெல்லாம் ஒரு கிளாப் க கைதட்டு கொடுக்கலாம். எல்லா ஆசிரியர் பெருமக்களும் நான் பார்த்த எத்தனை ஆசிரியர்கள் இங்கே வந்திருந்தோமோ அத்தனை பேரும் மம்பட்டி பிடிச்சி வெட்டினாங்க. தலைமை ஆசிரியர் இந்த குப்பையை அள்ளி கொட்டினார் கையால், நான் பார்த்தேன். அது மாதிரி ஒரு இன்வால்மெண்ட் உள்ள தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஆர்வம் உள்ள ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களும் இருக்கிற இடத்துல என்னோட மரக்குழந்தைகள் வளர போகுதுங்கிறதுல நான் பெருமைப்படுறேன். இந்த ஒவ்வொரு மரக்குழந்தையும் இங்கே வச்சு தண்ணி ஊற்றுறப்ப நான் தாரவாத்து கொடுக்குறேன்னு சொல்லி தான் கொடுப்பேன். அந்த தாரவாத்து கொடுக்கறதுங்கிறது உங்கள் கையில் ஒப்பு பிள்ளைகளை ஒப்படைக்கிறது. அதை நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. ஒவ்வொரு ஆசிரியர் தினத்தையும் சிறப்பாக கொண்டாடுகிறோம். ஆசிரியர்களை நாம் கொண்டாடுவதில் குறைவாக இருக்கிறோம். இதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு கிடைச்சிருக்க ஆசிரியர்களை கொண்டாடணும். இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்கிறதுல நீங்கள் எல்லாம் பெருமை கொள்ளணும். எல்லா இந்த உலகத்தில் யாரெல்லாம் பெரிய தலை சிறந்த இங்கே விஞ்ஞானிகளாக, ஞானிகளாக, மகான்களாக வாழ்ந்திருக்காங்களோ அவங்க அந்த உச்சத்தை அடைஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு?
அவங்களுக்கு கிடைச்ச ஆசிரியர், அந்த ஆசிரியர்கள் மட்டும் அவங்களுக்கு சரியா வழிகாட்டாம அவங்கள கைட்லைன் பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா அவங்க அந்த உச்சத்தை தொட்டிருக்க முடியாது. உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆசிரியர்கள் கூட்டம் குழு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நேற்று வந்து மரக்குழந்தைகள் எடுக்க வர்றதுக்கு ஐயா உட்பட ஒரு மூணு நாலு பேர் வந்திருந்தாங்க. அவங்க அதை தேடி தேடி எடுத்ததை நீங்கள் பார்த்துருக்கணும். அந்த வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன், போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு மரக்குழந்தை இது வேணும் அது வேணும்னு தேடி எடுக்கிறாங்க. அப்படியெல்லாம் அவசியமே இல்லை. மரக்கன்று வைக்கணும்னா வச்சுட்டு ஒரு நாளில் ஃபோட்டோ எடுத்துட்டு போயிடலாம் பேப்பரில் போட்டுட்டு. அப்படி இல்லை, இது எல்லாருமே தான் ஒரு வீடு கட்டுறது மாதிரியோ தனக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தையை கொண்டாடுறது மாதிரியோ இந்த ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இதை செஞ்சிருக்காங்க. அதுக்கு வழிகாட்டியாக இருந்த தலைமை ஆசிரியருக்கும் உதவியாக இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.